பாலிவுட்ல தயாராக இருக்கிற தி வார் 2 படம் நேற்றுக்கு வந்து அது ஒரு சின்ன ஒரு ட்ரைலர் வந்தது. அந்த ட்ரைலர் வந்து அவ்வளவு அதிரடி ஆக்ஷன் பேக்கேஜாக இருந்தது. ஒரு பக்கம் ஹிருத்திக் ரோஷன், இன்னொரு பக்கம் நம்ம ஜூனியர் என்டிஆர், ரெண்டு பேரும் மிரட்டி இருந்தாங்க ஆக்ஷனில். ஸோ இந்த மிரட்டலுக்கு நடுவில் அதில் இன்னொரு படு கவர்ச்சியான ஒரு மிரட்டலும் இருந்தது. அது வேற யாரும் இல்லை, கியாரா அத்வானி. ஸோ அவங்க தான் அந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இந்த போர்ஷன்ஸ் எவ்வளோ அளவுக்கு ஒரு சென்சேஷனாக வைரலாக போச்சோ அதே அளவுக்கு அந்த ட்ரைலரில் கியாரா அத்வானியுடைய அந்த பிகினி ட்ரெஸ்ஸு செம வைரலாக போச்சு. நெட்டிசன்கள்லாம் செம தீனி. இன்ஃபேக்ட் அது ரொம்ப கிறங்கடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து வெரி ஃபஸ்ட் டைமாக கியாரா அத்வானி ஒரு பிகினி ட்ரெஸ்ஸில் வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ இதுக்காக வந்து பிரத்யேகமாக அவங்களோட அந்த காஸ்டியூம் டிசைனரை கூப்பிட்டு ஒரு லெமன் எல்லோ கலரில் ஒரு பிகினி உடை ட்ரெஸ் பண்ண ரெடி பண்ண சொல்லி அதை அவங்க போட்டுக்கிட்டு அந்த ஷார்ட்டில் நடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நீச்சல் குளத்துக்கு மேலே அப்படியே நடந்து வர மாதிரியான அந்த ஷாட்டு. ஸோ அதாவது இது ட்ரைலர்லேயே இப்படி இருக்குன்னா நம்ம படத்தில் எவ்வளோ இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போவே அதோட டாக்காக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து கியாரா அத்வானி வந்து பிகினி உடையில வந்து ரசிகர்களை கிறங்கடிச்சாங்க. உண்மையிலே வந்து ஆக்ஷன் பேக்கேஜ் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் வந்து சும்மா கிளாமர் பேக்கேஜும் டபுளாக இருந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக போச்சு அந்த டீசர். ஸோ வார் 2 படம் மிகுந்த எதிர்பார்ப்போட ரெடி ஆயிட்டு இருக்கு. நேற்றைய தினம் வந்து ஜூனியர் என்டிஆரோட பர்த்டே அப்படிங்கிறதுனால எஸ்பெஷலி அவருக்காக அந்த ஒரு சின்ன ட்ரெய்லர் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே கிரிப்பிங் அழகாக இருந்தது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா மோகன்லால், மலையாள நடிகர், தெலுங்குல எந்த அளவுக்கு ஜூனியர் என்டிஆருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி மோகன்லாலுக்கு வந்து இந்திய அளவில் ஃபேன்ஸ் இருக்காங்க. லாச்சேட்டன் அப்படின்னு தான் அவரை கூப்பிடுவாங்க. தமிழ் ரசிகர்கள் மட்டுமல்ல, மலையாள ரசிகர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களே அந்த அளவுக்கு எல்லா லாங்குவேஜ்லையும் தன்னுடைய நடிப்பு திறமையை காட்டி ஒரு அன்பை சம்பாதிச்சவர். அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால நேற்று ஒரு ரெட்டிப்பு மகிழ்ச்சி அவருக்கு. காரணம் வந்து அவர் நடிச்சிட்டு இருக்க இரண்டு படங்களுடைய போஸ்டர்ஸை, அந்த லுக்கை போஸ்டர்ஸை ரிலீஸ் பண்ணி பர்த்டே கிரீட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த விருஷபா அப்படின்னு சொல்லி ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அது வந்து மலையாளம் அண்ட் தெலுங்கு பைலிங்குவலா ரெடி ஆயிருக்கு. ஸோ அந்த படத்துலேருந்து ஒரு பிரத்யேகமான ஒரு ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ பார்க்குறப்ப அவ்வளவு சூப்பராக இருந்தது. அதுதான் மட்டுமா அப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் தெலுங்குல மிகப்பெரிய டைரக்டர் கம் நடிகராக இருக்கக்கூடிய மோகன் பாபு, அவருடைய மகன் மோகன் மஞ்சு, அவர் டைரக்ட் பண்ணியிருக்க படம் தான் கண்ணப்பா. ஸோ 63 நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு தழுவி உருவாகியிருக்க படம். அந்த படத்துல வந்து அக்ஷய்குமார் வந்து சிவனா நடிக்கிறாரு. ஸோ சிவன் மாதிரியான ஒரு போட்டோஸ்லாம் வந்தது. கண்ணப்பாவா மோகன் பாபு நடிக்கிறாரு. ஸோ இந்த படத்திலே ஒரு முக்கியமான ரோல்ல வந்து நடிக்கிறாரு. ஸோ அவரோட லுக்கை ரிவீல் பண்ணி அந்த போட்டோவும் போஸ்டர் நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் செம சூப்பராக இருந்தது. ஸோ ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டாக உருவாயிருக்க அந்த படம். சரத்குமார் நடிக்கிறார் நம்ம தமிழ்லேருந்து. ஸோ முக்கியமான படமாக அது உருவாயிட்டு இருக்கு. அதுவும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு ஒரு பான் இந்தியா படமாக உருவாயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு மிகப்பெரிய படங்கள்லேருந்து ரெண்டு லுக் போஸ்டர்ஸை நேற்று மோகன்லாலுக்காக ரிலீஸ் பண்ணது அவருக்கு பெரிய டபுள் ட்ரீட்டாக இருந்தது. இதனிடையே வந்து இன்னொரு ஃபோட்டோவும் செம வைரலாக போயிட்டு இருக்கு இன்னைக்கு. நம்ம பகத் பாசிலும் மோகன்லாலை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ வந்து நேற்றைய தினம் மோகன்லால் பர்த்டேக்காக அவர் நேரில் சந்திச்சு கிஸ் பண்ண மாதிரி அந்த ஃபோட்டோ சொல்றாங்க. ஆக்சுவலாக அது ரெண்டு விதமாக சொல்றாங்க. ஒன்று ஒரு வீட்டில் எடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. இன்னொன்று வந்து ஜெயிலர் 2 படத்தோட செட்டில் வந்து மோகன்லாலும் நடிச்சாரு. அந்த படத்துல முக்கியமான ரோல்ல பகத் பாசில் நடிக்கிறாரு. ஸோ அந்த செட்டில் தான் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி கிஸ் பண்ணிட்டாங்கன்னு. ஆனா அப்படி இருந்தா ரஜினி நேத்து அங்க ஸ்பாட்ல இருந்ததுனால அவரும் அந்த படத்துல டெஃபினட்டா இருந்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான இந்த போட்டோ வெளியில வரல. ஏற்கனவே வந்து கேமராமேனோட பர்த்டேக்கு வந்து ரஜினியே கேக் ஊட்டி விடுற மாதிரியான போட்டோ தான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடியெல்லாம் அவங்களே ரிலீஸ் பண்ணாங்க சன் பிக்சர்ஸ்லேருந்து. அதனால ஜெயிலர் 2 ஷூட்டிங் மாதிரி அது தெரியல. ஸோ இப்படியான ஒரு தகவல் வருது. ஆனால் பகத் வந்து லாலா சந்திச்சு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி அந்த முத்தம் கொடுத்த போட்டோ தான் இன்னைக்கு ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு அப்டேட் இருந்தாலும் நமக்கு ஹாரர் படத்தில் ஒரு பெஞ்ச் மார்க் அப்படின்னா டிமாட்டி காலனி படம். ஸோ அவ்வளவு ரசிச்சோம் அந்த படத்தை. அதுவும் அருள்நிதிக்கு வந்து ஒரு திருப்பு முனையாக அமைஞ்ச படம் அது. அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணவர் அஜய் ஞானமுத்து. அதுதான் அவரோட முதல் படம். ரொம்ப சூப்பராக ஒரு ஹாரர் சஸ்பென்ஸ் த்ரில்லரா பண்ணி மிரட்டி இருந்தாரு. அதனை தொடர்ந்து விக்ரம வச்சு கோபுரா அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து மீண்டும் வந்து டிமாட்டி காலனி 2 அந்த படத்தையே பண்ணாரு. அந்த படமும் ஒரு சூப்பர் ஹிட் டூப்பர் ஹிட் ஆச்சு, பெரிய பிளாக் பாஸ்டர். அதுல வந்து அருள்நிதி ஹீரோ, ஹீரோயின் வந்து பிரியா பவானி சங்கர் நடிச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டாவது பாகத்துக்கும் கிடைச்ச வரவேற்பை பொறுத்து அடுத்து மூணாவது பாகத்துக்கு ஜம்ப் ஆயிட்டாரு. ஸோ டிமாட்டி காலனி பார்ட் 3 ரெடி ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே அவர் சொன்ன விஷயம் தான் அது. பார்ட் 3 மட்டும் இல்லை, பார்ட் 4 இருக்கு. ஸோ எங்கிட்ட 4 பார்ட்டுக்கு ரெடியா இருக்கு கதைன்னு சொல்லி தான் அப்பவே சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்காக மூணாவது பார்ட் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கான் அவருக்கு. அதோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைவில் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லி இன்னைக்கு இந்த தகவலை மட்டும் அவர் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு அஜய் ஞானமுத்து. ஸோ படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ யாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு அப்டேட் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு அஜய் ஞானமுத்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படமும் அவரோட ஒரு வழக்கமான ஸ்டைலில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ டிமாட்டி காலனி 3 ரெடியாக இருக்குது. டிமாட்டி காலனி ரசிகர்களுக்காக அடுத்த D3 release ஆக போகுது. இது ஒரு பக்கம் அப்டேட்ஸ். இதை தாண்டி வந்து இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், தக் லைஃப் கமல்ஹாசன் அவர் வந்து விக்ரம் படத்திலே மிரட்டி இருந்தார் ப்ரமோஷன்ஸில். அதுதான் சினிமா உலகத்தில் ப்ரமோஷன் எப்படிலாம் பண்ணலாமான்னு சொல்லி மாற்றி காமிச்ச ஒரு படமாக இருந்தது. அதனை தொடர்ந்து வர எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னா இந்தியன் டூரு, வேர்ல்டு டூர்லாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதே போல தான் இப்போ தக் லைஃப் படத்துக்கும் நம்ம உலகநாயகன் கமலஹாசன், அதில் விண்வெளி நாயகன் ஒரு பாட்டு இருக்கு. ஸோ விண்வெளி நாயகா அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பறந்து பறந்து இன்னைக்கு படத்தோட ப்ரமோஷனில் ஈடுபட்டு இருக்காரு. சென்னையில் ஆரம்பிச்சாரு, தொடர்ந்து பாம்பே, அப்புறம் வந்து கொச்சி, இன்னைக்கு அடுத்த ஒரு ஸ்டேட்டு கிளம்பிட்டாங்க. இந்தியா மட்டுமல்ல, இதை தாண்டி வந்து சிங்கப்பூர், மலேசியா, துபாய்னு அவங்களோட ப்ரமோஷன் அந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ ஜூன் 5 மிகுந்த எதிர்பார்ப்போட தக் லைஃப் படம் வரப்போகுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க விண்வெளி நாயகன் அப்படின்னோடனே நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் தான் ஞாபகத்துக்கு வரும். அவரோட பயோபிக் படம் ஒன்று ரெடியாக போகுது. அந்த படத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ கலாமினுடைய பயோபிக்ல ஏபிஜே டாக்டர் அப்துல் கலாமா நம்ம தனுஷ் தான் நடிக்க போறாரு. ஸோ இதை வந்து பாலிவுட் டைரக்டர் ஓம் ராவத் அவர் தான் டைரக்ட் பண்ண போறாரு. இந்த தகவலை வந்து இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நேற்று முன்தினம் நடைபெற்ற அந்த கேன்ஸ் தடைப்பட விழாவில் இதனோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ரிலீஸ் ஆச்சு. அதை வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக நீ கொடுத்துருக்காங்க. மற்ற அதை தவிர வந்து படத்தில் வேற யாரெல்லாம் இருக்க போறா அப்படிங்கிற விவரங்கள்லாம் அடுத்தடுத்த இதில் சொல்லுவாங்க கட்டத்தில். ஆனால் வந்து ஒரு ராமேஸ்வரத்துலேருந்து ராஷ்டிரபதி பவனுக்கு எப்படி போனார், அதற்கிடையில வந்து அவருடைய அறிவியல் கண்டுபிடிப்புகள், விண்வெளி ஆராய்ச்சிகள் எல்லாத்தையுமே அதில் கொண்டு வர போகிறாங்க. ஸோ தனுஷ் அண்டு ஓம் ராவத் இவங்க கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக இந்த படம் இருக்க போது. ஏற்கனவே வந்து இளையராஜாவினுடைய பயோபிக்ல தனுஷ் நடிக்கிறதா இருந்தாரு. அதை வந்து அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்றதா இருந்தாரு. என்ன காரணத்தினால தெரியல, அந்த படம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கு. இதற்கிடையே வந்து இந்த பயோபிக்ல கவனம் செலுத்தியிருக்காரு. ஏற்கனவே வந்து கேரளாவை சேர்ந்த நம்பி நாராயணனோட பயோபிக்கை வந்து மாதவன் எடுத்து நடிச்சாரு. ராக்கெட்ரி அப்படிங்கிற பேர்ல வந்தது. அதுல கூட அப்துல் கலாம் போர்ஷன்ஸ் ஒரு சின்னதா இருக்கும். ஸோ அதை வந்து எவ்வளவு ஒரு சயின்ஸை வந்து ரசிக்கும்படியாக கொடுத்திருந்தார் மாதவன். அவரே டைரக்ட் பண்ணியிருந்தார் அந்த படத்தை. இந்த படமும் சயின்ஸு, அரசியல், விஞ்ஞானம் எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு பிரம்மாண்டமா ஒரு பேன் இந்தியா படமா உருவாக போகுது. ஸோ கலாமா நடிக்க போற தனுஷ் வந்து ஒரு முக்கியமான திருப்புமுனை படமா இது இருக்கும் அப்படிங்கிற சொல்லிக்கலாம். நன்றி.